Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact double eight zero seven nine eight four three four two.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் நாம் தமிழர் கட்சியின் மாநில செயலாளர் வழக்கறிஞர் பிரிவு சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நாம் தமிழர் கட்சியோட சின்னம் கரும்பு விவசாயி, அது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டதா செய்தி வெளியாயிருக்கு. ஆனா மீண்டும் நாம் தமிழர் கட்சி அதை மீட்கும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணத்தினால நாம் தமிழர் கட்சிக்கு இருந்த சின்னம் வந்து கர்நாடகாவை சேர்ந்த கட்சிக்கு கொடுக்குறாங்க?
அதில் அடிப்படையிலிருந்து நான் உங்களுக்கு சொன்னாதான் அது எல்லாருக்குமே வந்து சட்டுன்னு விளங்கும். அதாவது ரிஜிஸ்டர்டு பார்ட்டிஸ், பதிவு செய்யப்பட்ட ஆனால் அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் வந்து முதலில் யார் உரிமை கோருகிறார்களோ அவர்களுக்கு அந்த சின்னங்கள் தேர்தல் ஆணையம் ஒதுக்கும். இந்த வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்த எங்களுடைய விவசாய சின்னத்தை கர்நாடகாவில் பதிவு செய்யப்பட்ட, கர்நாடகாவில் செயல்படுவதாக சொல்லப்படக்கூடிய பாரதிய பிரஜா ஐக்கியதா பார்ட்டி அப்படின்னு ஒரு லெட்டர் பேட் பார்ட்டி இப்போதான் அவங்க வந்து கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த தேர்தல் எங்களுடைய விவசாய சின்னத்தை அவர்களும் வந்து கேட்டு விண்ணப்பித்திருக்காங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய தவறை வந்து செஞ்சிருக்குது. யார் வேணாலும் கேட்கலாம். ஏன்னா அதுல அதாவது சிம்பிள் அலாட்மெண்ட் ரூல்ஸ்ல அதுதான் சொல்றாங்க. அன்ரிகக்னைஸ்ட் பட் ரிஜிஸ்டர்ட் பார்ட்டிஸ், அவங்களுக்கு யார் வந்து முதல்ல அந்த சிம்பிள் வந்து செலக்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஒதுக்குவோம் அப்படின்றது தான் அதோட ரூல். ஆனால் அதுல வந்து தேர்தல் ஆணையம் இங்கே தான் ஒரு மிகப்பெரிய வந்து நிர்வாக கோளாறு அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. ஒரு பெரிய பெரிய தவறை வந்து பண்ணாங்க. என்னன்னா அதுல அந்த அலாட்மெண்ட் ஆஃப் சிம்பிள் ரூல்ஸ் பிரிவு டென் பி அதுல ரொம்ப மிக தெளிவா இருக்கு. ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சி ஒரு ஒரு குறிப்பிட்ட சின்னத்தில் போட்டியிட்டு கடைசியாக போட்டியிட்ட பொது தேர்தலில் ஒரு சதவீதத்துக்கு மேல அந்த கட்சி வாங்கியிருந்தால் அந்த சின்னம் அந்த அரசியல் கட்சிக்கு தான் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும், அந்த அரசியல் கட்சி தான் ஒதுக்கீடு செய்வதில் முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்று மிக தெளிவாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்த்தால் கண்டிப்பாக நாங்கள் வந்து இரண்டு தேர்தல் அல்ல, ரெண்டு ரெண்டாயிரத்தி பதின பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதன் பிறகு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல், இடையில் நடந்த கிட்டத்தட்ட பல்வேறு அந்த இடைத்தேர்தல்கள், ஈரோடு இடைத்தேர்தல் இருந்து தெரியும், நாங்கள் வந்து திண்டிவனம் வானூர் அந்த இடைத்தேர்தல், இப்படி பல்வேறு இடைத்தேர்தல்களிலும் நாங்கள் விவசாய சின்னத்தில் போட்டியிட்டிருக்கிறோம்.
ஈரோடு இடை
அதன் அடிப்படையில் பார்த்தால் அந்த சின்னம் எங்களுக்கு தான் ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும். இவர்கள் அந்த கட்சி, அதுவும் அந்த கர்நாடகாவிலே புதிதாக துவங்கப்பட்டு அதுவும் எந்த ஒரு வலுவும் இல்லாத, எந்த கிளையும் இல்லாமல் அதனுடைய அது ஏதாவது நம்ம ஊர்ல ரொம்ப தெளிவாக சொல்லுவோம், அந்த கட்சியில அவர் மட்டும்தான் இருப்பார், லெட்டர் பேடு கட்சின்னு. அப்படி ஒரு அமைப்பு, அந்த அமைப்புக்கு வந்து ஒதுக்கும் போது இந்த சட்ட விதியை அவர் கவனத்தில் கொண்டிருக்க வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட ஒரு தேதியில் தான் மனுக்கள் வந்து, அதாவது சிம்பிள் அலாட்மெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி அன்ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ஒரு குறிப்பிட்ட தேதியில் தான் வந்து அவங்க வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த தேதி மிக சரியாக இது திட்டமிட்டு செய்யப்பட்டதாக தான் நாங்கள் வந்து கருதுகிறோம். ஏனென்றால் பத்து முப்பது மணி அளவில் நாங்கள் மனுக்கள் வாங்குவோம் என்று சொன்னார்கள். பத்து முப்பத்தி ஒண்ணுக்கு அந்த குறிப்பிட்ட அந்த நான் இப்போ நான் மேற்கொண்ட அந்த பாரதிய பிரஜா ஐக்கியத்தா பார்ட்டிக்கு இந்த சின்னம் ஒதுக்கப்படுகிறது.
ஒரே நிமிடத்தில்.
ஒரே நிமிடம் பத்து முப்பத்தொன்னுக்கு அவர்கள் விண்ணப்பித்ததாகவும் அவர்கள் இந்த சின்னத்தை கேட்டதால் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதுல மிக முக்கியமான விஷயம், தே டெல்லி தேர்தல் ஆணையம் இதுவரை அதிகாரப்பூர்வமாக அதை அளிக்கவில்லை. சின்னம் உங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக எந்த விதமான அதிகாரப்பூர்வமான தகவலும் வேறு, அதாவது அந்த கட்சிக்கு உட்பட தேர்தல் ஆணையம் வெளியிடவில்லை. இது என்ன இப்படி ஒரு தகவல் எப்படி வருது என்றால், மக்கள் நீதி மையத்துக்கு ஒதுக்கியதாக சொல்லப்படும் ஒரு செய்தி குறிப்பில் இந்த இந்த விவசாய சின்னம் இந்த அந்த பிரஜா ஐக்கியதா பார்ட்டிக்கு ஒதுக்கப்பட்டதாக ஒரு தகவல் வெளியாகிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த செய்தியை வெளிவருகிறது. ஆனால் இதுவரை இந்திய தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வமான அவருடைய இணையதளத்திலோ அல்லது அவருடைய செய்தி குறிப்பிலோ அல்லது அவர்கள் வந்து வெளியிட்ட எனி அதாவது இப்போ பத்திரிகையாளர் சந்திப்போ இதுவரை அவர்கள் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவே இல்லை. ஆகவே இந்த இப்போ இது இதுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து உடனடியாக தேர்தல் ஆணையத்தை அணுகியிருக்கிறோம். அதை வந்து நாங்கள் வந்து என்னன்னா ரிஜிஸ்டர்டு பார்ட்டி நாற்பது நாடாளுமன்ற தொகுதிக்கும் காமன் சிம்பிள், ஒரே சிம்பிள் வந்து நாங்கள் வந்து ஒதுக்கீடு கேட்கிறோம். ஆகவே அப்படி காமன் சிம்பிள் வந்து ஒதுக்கீடு செய்யக்கூடிய அதிகாரம் தேர்தல் ஆணையத்தை, டெல்லியில் உள்ள தேர்தல் ஆணையத்துக்கு மட்டும்தான் உள்ளது. அதே அது அதுதான் அதற்காக உடனடியே இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுடைய அறிவுறுத்தலின் பேரில் உடனடியாக தேர்தல் ஆணைய ஆணையத்தின் அதிகாரிகளை நாங்கள் அணுகினோம். அவர்களும் அந்த நிர்வாக கோளாறு காரணமாக ஏற்பட்ட இந்த இந்த சிக்கலை வந்து நாங்கள் விரைவில் செய் சரி செய்து விடுவோம், கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை வந்து சட்டப்படி பரிசீலிக்கப்படும், அதன் சட்டப்படி வந்து நாங்கள் வந்து செயல்படுவோம் என்று உறுதிமொழி அளித்திருக்கிறார். அந்த தொடர்ச்சியாக தான் நாங்கள் அங்கே வந்து தேர்தல் டெல்லி தேர்தல் ஆணையத்திலே கொடுத்த மனு அதனுடைய நகல். ஏன்னா தலைமை தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு தலைமை தேர்தல் அதிகாரி அவர் தான் வந்து அதை அந்த டெல்லியினோட உத்தரவுகளை வந்து செயல்படுத்தக்கூடியவர். ஆகவே அவருக்கும் அந்த மனுவினுடைய சாராம்சம் அதுவும் அவருக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே நேற்று நானும் எங்களுடைய த தகவல் செய்தி தொடர்பாளர் திரு பாக்கியராஜ் மற்றும் தலைமை செயலாளர் செந்தில் மற்றும் வழக்கறிஞர்கள் அனைவரும் சென்று சந்தித்தோம். அவரும் அதை கூர்மையாக கேட்டுக்கொண்டு இது நான் உடனடியாக நான் இது டெல்லிக்கு அனுப்பி வைக்கிறேன், அவருடைய அறிவுறுத்தலின்படி நாங்கள் செயல்படுவோம் என்று உறுதியளித்திருக்கிறார்.
இதற்கு முன்னாடி வந்து அதிமுக இரட்டை இலை சின்னத்துல ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து டிடிவியா ஓபிஎஸ்ஆ அல்லது இபிஎஸ்ஆ அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது அதிமுக சின்னம் இரட்டை இலை யாருக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி இருக்கும்போது அந்த சின்னமே இந்த தேர்தலில் இல்லை, முடக்கி வைக்கிறாங்கிற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இன்னொரு கட்சி கொடுக்கப்பட்டுச்சுன்னா
இல்லை, இது அதிமுகவுடைய அந்த அவங்க சிம்பிள் பற்றிய சிக்கலும் இதுவும் ஒன்றல்ல. அதை நான் முதல்ல தெளிவுபடுத்துறேன். ஏன்னா அஇஅதிமுக வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சி. அவர்களுக்குள் இரண்டு கோஷ்டியாக பிரிந்த தொட்டு தான், இரண்டு வந்து கோஷ்டியாக பிரிந்த தொட்டு தான் கட்சியினுடைய கொடியும் சின்னம் யாருக்கு அப்படின்ற பிரச்சனை வந்த தொட்டு இரண்டு தரப்பும் நாங்கள் தான் உண்மையான அதிமுக என்று தேர்தல் ஆணையத்தில் வந்து கோரிக்கை வைத்த ஒரே காரணத்துக்காக நாங்கள் வந்து இரண்டு தரப்புக்கும் வந்து ஒரு சின்னத்தை கொடுக்க முடியாது அப்படின்ற சூழ்நிலைக்காம தேர்தல் ஆணையம் முடக்கியது. இப்போ எங்களது வந்து என்ன பார்த்தீங்கன்னா எங்களது ரிஜிஸ்டர்டு பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் தான். நான் ஏற்கனவே உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கேன். ரிஜிஸ்டர்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டி சிம்பிள் வந்து அவங்க வந்து யார் முதல்ல வந்து அந்த சிம்பிள்ஸ் கேட்குறாங்களோ கொடுக்கலான்னு ஒரு விதி வச்சிருக்காங்க. ஆனால் எங்களுடைய வந்து ரைட் என்னன்னா, இதுல நாங்கள் ஏற்கனவே இரண்டு தேர்தல்களை இரண்டு தேர்தல்களை வந்து ஒரு ப ஒரு சதவீதம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஏழு சதவீதம் வாங்கிய மூ தமிழ்நாட்டின் மூன்றாவது தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்திலே வந்து இது பதிவாயிருக்கு. நாங்கள் தான் தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி. ஆகவே நான் ஏற்கனவே குறிப்பிட்ட ten B symbol allotment rules படி எங்களுக்கு தான் அது முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும். அதில் தான் அவர்கள் தவறு இழைத்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக அந்த தவறு நிவர்த்தி செய்யப்படும், நாங்கள் மீட்டெடுப்போம்.
தேர்தல் ஆணையத்துல கேட்டுறீங்க, தேர்தல் ஆணையத்துல கரும்பு vivasayi chinnam நாம் தமிழர் கட்சி ஒதுக்கலைன்னா அடுத்த கட்டமா நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. நீதிமன்றத்துல எந்த மாதிரியான சட்ட நடவடிக்கை எடுக்க போறீங்க?
இல்லை, இப்போ எங்களுடைய முதல் கவனம் வந்து என்னன்னா, தேர்தல் ஆணையத்திலே வந்து அவர்கள் என்ன ஏற்கனவே வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இது வந்து நாங்கள் வந்து எங்க இந்த தவறுகள் நிவர்த்தி செய்யப்படும் உண்டு. அப்படி அரசியல் நிர்பந்தம் காரணமாகவோ அல்லது வேறு ஏதோ நிர்பந்தம் காரணமாகவோ அவர்கள் எங்களுக்கு விவசாய சின்னத்தை ஒதுக்கி அளிக்க மறுத்துவிட்டால் கண்டிப்பாக நாங்கள் வந்து அந்த தேர்தல் ஆணையத்தின் முடிவை எதிர்த்து நீதிமன்றம் செல்வோம். நீதிமன்றத்தில் மிக அதாவது இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் அஜித் பவார், அஜித் வந்து சரத் பவாருடைய அந்த என்சிபி பிரச்சனையில சரத்பவார் தான் ஃபவுண்டர், அதனால் அவருக்கு சாதகமாக தான் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆகவே எங்களுக்கு அந்த சின்னத்தின் மீது சட்ட ரீதியான உரிமை உண்டு. ஆகவே நீதிமன்றம் எங்களுடைய கோ கோரிக்கையை ஏற்று சாதகமான தீர்ப்பை அளிக்கும் என்று தான் நாங்கள் நம்புறோம்.
நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு vivasayi சின்னம் கொடுக்கலன்னா புதுசா புதிதாக ஒரு சின்னம் கொடு கொடுக்குறாங்கன்னா அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கான
இல்லை, அது ரெண்டாவது விஷயம். முதல்ல நாங்கள் இந்த சின்னம் இல்லைன்னா கிடையாது. இப்போ அதாவது திட்டவட்டமா இந்த சின்னம் இல்லைன்றது அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நாங்கள் இந்த சின்னத்தை உறுதியாக பெறுவோம்.
இன்றைக்கு சட்ட ஆலோசகர்கள் அப்படின்னு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்காக சட்ட ஆலோசகர்கள்ன்ற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து அறிக்கை வெளியாயிருக்கு. அதுல வந்து kayalvizhi seeman அவர்களோட மனைவி பெயர் வந்து இடம்பெற்றிருக்கு. இதற்கு முன்னாடி கட்சி விட்டு வெளியே போனவங்களாம் என்ன சொல்றாங்க, குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அவர்களோட மனைவி வந்து கட்சிக்குள்ள வராங்க அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு வச்சுட்டே இருப்பாங்க. அதை வந்து உண்மைங்கிற மாதிரி வெளிப்படுத்துற மாதிரி தானே இந்த சம்பவம் இருக்கு. இது வந்து kayalvizhi எதற்கு நாம் தமிழர் கட்சியோட சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டார்?
இல்லை இல்லை நான் அதை அப்படி பார்க்கல. என்னன்னா, கடந்த சனிக்கிழமை கூட நடைபெற்ற தேர்தல் பரப்புரை சம்பந்தமான மாநில அளவில கூட்டத்தில் எங்கள் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் Seeman அவர்கள் மிக தீவிரமாக ஒரு கருத்தை மட்டும் சொன்னார். தேர்தல் பிரச்சாரத்தை நிர்வாகிகள், தொண்டர்கள் நீங்கள் மட்டும் செய்கிறது வந்து பலனளிக்காது. உங்களுடைய குடும்பத்தார்கள், உங்களுடைய தாய், மனைவி, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி அனைவருமே நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுத்த வேண்டும். அப்போதுதான் பெருவாரியான மக்கள்கிட்ட நம்ம வந்து சேருவோம் அப்படின்றது அவர் வந்து அறிவுறுத்தினார். அப்போ பேசும்போதே மிக தெளிவாக குறிப்பிட்டாரு, நான் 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 உள்பட நான் என் மனைவியை எங்களுடைய அருகில் உள்ள வேளச்சேரி மற்றும் சோழிங்கநல்லூர் தொகுதிகளிலே அவர்களை போய் நான் பிரச்சாரம் செய்ய சொல்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த அடிப்படையில் தான் இப்போ வந்து அந்த சட்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருக்கார்.
இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த கட்சி
ஆகவே இது வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களும் பிற கட்சியை சார்ந்தவர்களும் சொல்வதில் அது அது வந்து அப்பட்டமான பொய் தான்.
இல்லை, இதற்கு முன்னாடி திமுக அதிமுக இருக்கட்டும், மற்ற கட்சிகளா இருக்கட்டும், பாமக மற்ற கட்சிகள்ல வந்து நீங்க என்ன விமர்சனம் பண்ணுவீங்கன்னா அவங்க வந்து குடும்ப கட்சியா மாறிடுச்சு, தேமுதிக வந்து விஜயகாந்துக்கு பிறகு அவர் மனைவி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி நான்
ஏன் அவங்க ஒரு அவங்க வந்து சட்டம் படித்த வழக்கறிஞர். அதுல அதன் அடிப்படையில் சட்ட ஆலோசகராக அதுவும் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு அவர் வந்து அண்ணன் வந்து நியமிச்சார். இதுல வந்து கட்சியை வந்து ஏற்கனவே நான் சொன்ன குடும்பத்தோடு பிரச்சாரம் செய்யணும் அப்படின்னு அண்ணன் சொன்னதுடைய அதன் அடிப்படையில் தான் வந்து இதை நம்ம பார்க்கணும். வேற எந்த ரூபத்திலையும் வந்து இதை பார்க்கறது வந்து ரொம்ப எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அபத்தமா இருக்கும்.
சரிங்க சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததுக்கு மிக்க நன்றி.